எல்லாருக்கும் வணக்கங்க. நான் விழுப்புரம் மாவட்டத்தில் கனியவன் பேசுகிறேன். இப்போ என்ன உங்ககிட்ட இந்த வீடியோ போட வந்திருக்கேன்னா, நிறைய பேர் ரொட்டேட்டர் வந்து ஒரு ஹெவியான ரேட்டு போய் எடுக்கிறோம், ஒரு 1.5 லட்ச ரூபா போட்டு ரொட்டேட்டர் எடுக்கிறோம். அதனால ரொட்டேட்டர் நல்லா ஓடுதா, நல்லா என்ன ப்ராப்ளம் வருதுன்னு என் பாப்பருக்கு தெரியாமல் ரொட்டேட்டர் நம்ம எடுத்து ஓட்டிகிட்டு இருக்கோம். இப்போ இது ஒரு கம்பெனி, இப்போ நியூ vishvkarma ஒரு கம்பெனி விட்டுருக்காங்க. இதில் வந்து நான் ரொட்டேட்டர் எப்பவும் ஓட்டி பார்த்தேன். நம்ம ஒரு களிமண் மணல் எல்லாத்தையும் ஓட்டி பார்த்தேன், எந்த பிரச்சனையும் இல்லை. கீர் பாக்ஸாக இருக்கட்டும் எல்லாமே கொஞ்சம் ஹெவியாக தான் போட்டிருக்காங்க. ஒரு சக்திமான் ஈடு போட அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லா ஓடிட்டு இருக்கு. இது வந்து நார்மல் மண்டை 36 கத்திங்க. 36 கத்தி நம்ம ரேட் வந்து ஒரு எவ்வளோ முடியுமோ நம்ம கம்பெனி மூலம் பேசி ஒரு கரெக்டான ரேட்டு பண்ணிக்கலாங்க. 36 கத்தி நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இதில் வந்து மெயினாக நம்மளுக்கு கத்தி ஏதாவது ஃபால்ட் ஆனாலும் ஏதாவது சின்ன ஸ்பேர் ஆனாலும் கம்பெனி மூலியமாக பேசி அதை நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் ஒரு நியூ vishvkarma company பொறுத்தளவுக்கு நல்லா ஒரு எப்பவுமே ஏதோ ஒரு பொருள் போனாலும் அது ஸ்பேரை பொறுத்தளவுக்கு ஸ்பேர் பக்காவாக இருக்குன்றதுக்காக அது எல்லாத்தையும் பக்காவாக பண்ணிட்டு இருக்காங்க. அதனால நியூ vishvkarmaவில் நம்ம எந்த பொருள் எடுத்தாலும் பயப்படாமல் எடுக்கலாம். இப்போ எதுக்காக நான் இந்த வீடியோ உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன்னா, மிஷின் ஓடும் போது ஒரு பொருளே கட்டானாலும் நம்ம கம்பெனி மூலியமாக பேசி நம்ம அதை வாங்கி கொடுத்துட்டு இருக்கோம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒவ்வொரு பொருளையும் என்னால் முடிஞ்ச வரைக்கும் தேடியும் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். இதில் வந்து பெரிய மண்டை இது அப்டேட் 42 கத்தி. இது வந்து இந்த கட்டை, அந்த மெயினாக வந்து இந்த வாழைக்கட்டை, மெயினாக பெரிய பெரிய நெல்லித்தாள், எவ்வளோ இதுவாக இருந்தாலும் ஹெவியான மட்டை கொடுத்துருக்காங்க. அவங்களோட எய்ம்னா நம்ம கொஞ்சம் பக்காவாக எதோ கொடுத்தாலும் கொஞ்சம் ஹெவியாக கொடுக்கும் பொருள் அப்படின்னு நினச்சி தான் பொருள் அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரேட்டுக்கும் தகுந்த மாதிரி பக்காவாக பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து பெரிய மண்டை, இது மல்டிகேர்னு சொல்லுவாங்க. இந்த கீர் பாக்ஸ் வந்து நல்லா எவ்வளோ லோடு கொடுத்தாலும் லோடு எந்த பேரிங் கெட்டாத வரைக்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. அதில் வந்து கத்தியோட அளவு, ஒரு பொருள் வந்து தரமாக பண்ணியிருக்காங்க. டோரை ஸ்ட்ராங்காக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு கொஞ்சம் ஹெவியாக போட்டிருக்காங்க. இது நம்ம நல்லா இருக்கும். இது ஆயில் டைப் தான், எல்லாம் அட்டானி ஆயில் டைப் தான், எல்லாம் ஆயில் டைப் போட்டிருக்காங்க. கிளியராக இருக்குங்க. இதுலேயும் பெரிய மண்டை வந்து 36 கத்தியும் ஒன்று போட்டிருக்காங்க. இது பெரிய மண்டையில் 36 கத்தி மல்டி கியர் பாக்ஸ். இதுவும் நல்லா பிரச்சனை இல்லாத யார் எந்த எந்த டைப்பில் கேட்டாலும் உங்களுக்கு நான் பண்ணி தருவாங்க. எந்த டைப்பு 36 வேணாலும் எடுத்துக்கலாம், 42 வேணாலும் எடுத்துக்கலாம், மல்டி கியர் எடுத்துக்கலாம், சிறு இல்லை நார்மல் மண்டை எடுக்கலாம் அப்படின்னு கேட்டாலும் நம்ம எடுத்து கொடுக்கலாங்க, பிரச்சனையே இல்லை. அதனால ஜாயின்லாம் நல்லா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. ஜாயிண்ட் வந்து நம்ம எப்பவுமே கட்டாக வரைக்கும் ஜாயிண்ட் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இது வந்து 42 அடியில் சின்ன மண்டைங்க. இது 42 கத்தியில் சின்ன மண்டை. இது வந்து நான் இப்போ இந்த இதுதான் எடுத்த மாதிரி எல்லா ஃபீல்டு நான் ஓட்டி பார்த்தேன். களிமண்ணாக இருக்கட்டும், இங்கே சேடையாக இருக்கட்டும், எல்லாமே ஓட்டி பார்த்தேன். எந்த பிரச்சனையும் இல்லை. இது நான் மேக்ஸிமம் ஒரு 30-40 மணி நேரம் ஓட்டிட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ அப்டேட் பண்ணுறேன் வீடியோவே. இது எனக்கு ஓட்டிட்டு எந்த பிரச்சனையும் வைக்கல, கிளியராக ஓடுது. ஒரு ஆயில் லீக்கேஜாக இருக்கட்டும், கீரோட சவுண்டாக இருக்கட்டும், எவ்வளோ லோடு கொடுத்தாலும் கீர் சவுண்டு நம்மளை ஹெவியாக கொஞ்சம் லோடு கொடுத்துட்டோம் மண்டியில் சவுண்டு வரும், அந்த வேலை எதுவுமே கிடையாதுங்க. கிளியராக இருக்குது. யாராவது எடுக்க அந்த விவசாயிகளுக்கு யாராவது அப்டேட் யாராவது ரொட்டேட் எடுக்கணுன்றவங்ககிட்ட எனக்கு கான்டாக்ட் பண்ண சொல்லுங்கள். கண்டிப்பாக ரேட்டு கரெக்டான ரேட்டில் பண்ணி உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணி தரேன். நம்ம நியூ ஷோரூம் சர்வீஸ் சென்டர்லேயே ரொட்டேட்டர்லாம் வந்து இறங்கியிருக்கு. தேவைன்றவங்களுக்கு அப்டேட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரொட்டேட்டர் கண்டிப்பாக பண்ணி தரேங்க. நன்றி, வணக்கம்.